முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனி இன்று வவுனியாவை சென்றடைந்தது. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு சங்கானை நகரப் பகுதியில் கஞ்சி பரிமாறப்பட்டது. இதனிடையே நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலயத்தின் பிரதான நுழைவாயிலில் நடைபெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி பகிரப்பட்டது. வெருகல் இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதுடன் நினைவஞ்சலியும் இடம்பெற்றது. களுவங்கேணி பிரதான சந்திக்கு அருகில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி இன்று பரிமாறப்பட்டது. கிளிநொச்சி பொது சந்தைக்கு முன்பாகவும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதனிடையே அம்பாறை ஆலையடி வேம்பு கோளாவில் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி பகிரப்பட்டது.